அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, நேர்மறை எண்ணத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். அழுவது கூட சுகம்தான், அழ வைத்தவரே அருகிலிருந்து சமாதானம் செய்தார். பொய்கள் கூட சுகம்தான், கேட்பவர் முகத்தில் புன்னகையை மட்டும் வரவழைத்தால். விட்டு கொடுப்பது கூட சுகம்தான், விவாதத்தை விட உயர்ந்தது உறவு என்ற புரிதல் இருந்துவிட்டார். துன்பம் கூட சுகம்தான், உண்மையான அன்பு கொண்ட நெஞ்சத்தை உணர்ந்து கொள்ள உதவினால். தோல்வி கூட சுகம்தான், முயற்சியின் தீவிரத்தை இன்னும் அதிகப்படுத்தினால். தவறு கூட சுகம்தான், தவறாமல் தவறிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டால். மொத்தத்தில் வாழ்வில் எல்லாமே சுகம்தான். ஆகவே நேர்மறையை தேடி நம்மை தேற்றிக்கொண்டால் என்றும் வாழ்வில் சுகம்தான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.